அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் RK பேசுகிறேன், Ravikumar சோமுவோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள். ஆனால் இன்று நம்மளுக்கு நிலைமை தெரியுதில்ல, நம்ம தொடர்ந்து ஈரானில் தானே தங்கிட்டு இருக்கோம். நேற்று இரவு கிளம்பணும், நம்ம இப்போ அங்கே தானே இருக்கோம். அங்கே இருக்கக்கூடிய சம்பவங்கள் என்ன, Mossad செய்த சம்பவம் என்ன? Mossad வந்து ஒரு 3 வாரத்துக்கு முன்னாடியே ஈரானுக்குள்ளே ஊடுருவிட்டாங்க. நிறைய பேர் வந்து அந்த கேள்விகளை கேட்டிருந்தீங்க. ஈரானுடைய வான் தடுப்பு சாதனங்கள் என்ன ஆச்சு, ஏன் பதில் தாக்குதல் நடத்தலை அப்படின்னு கேட்டீங்க இல்லையா? அதற்கான விடைகள் இந்த பதிவில் அடங்கியிருக்கிறது. ஈரான் வந்து ரெட் கொடி ஏற்றிட்டாங்க, அவ்வளோதான். என்ன, சிவப்பு கொடியேற்றிய ஈரான், அஞ்சும் உலக நாடுகள், கதறும் நாடுகள், சிதறும் வீடுகள்ன்ற மாதிரி இனி என்ன நடக்க போதோ தெரியல. பயங்கரமாக ஏற்றிட்டாங்க. அந்த பக்கம் காமேனியுடைய கண்கள், யார், ஈரானுடைய அயதுல்லா காமேனியோட கண்கள் வந்து இப்படி சிவந்து போச்சு அப்படியே. இனி என்ன நடக்க போதோ தெரியலன்ற மாதிரி தான் ஈரானுடைய பத்திரிகைகள் எழுதியிருக்காங்க. இந்த பக்கம் இஸ்ரேல், அவ்வளோதான், சிங்கத்தை வைத்து உங்களை முடிச்சிருவோம் கதைன்ற மாதிரி வந்து அங்கே சொல்லியிருக்காங்க. சிங்கத்தின் எழுச்சி, உங்களை சிதைக்க போகிறோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்களும் வாருக்கான டிக்ளரேஷன், இந்த பக்கம் வாருக்கான டிக்ளரேஷன். நம்ம பெரிய யுத்த காலத்துக்குள்ளே நுழையிறோம் அப்படின்றதுக்கான ஒரு சம்பவம் இது. வாங்க நம்ம நேராக யுத்த காலத்துக்கே சென்றலாம். நம்ம எந்த ஒரு தயக்கமும் வேண்டாம். வீடியோக்களை பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ கொடுக்கலாம். இஸ்ரேல் ஈரான் யுத்தத்துக்கு போகிறதுக்கு முன்பு ஒரு செய்தியை பார்த்துட்டு போயிடலாம். ஒரு வரைபடத்தை பார்த்துருங்களேன். இந்த வரைபடம் என்ன தெரியுது? 12ஆம் தேதி, ஜூன் 12ஆம் தேதி இந்த பூ உலகில் ஒரு அமைதியான இடம் உண்டெனில் அது உக்ரைனாக இருக்கும். அந்த அளவுக்கு நேற்று வந்து ரொம்ப அமைதி நிசப்தமாக இருந்திருக்கு இல்லையா? ஒரு பெரிய ஒரு சந்தோஷமான செய்தி இல்லை. ஒரு அப்பயும் ஒரு ரெண்டே ரெண்டு ட்ரோன் மட்டும் சும்மா தெரியாமல் வந்துருச்சா என்னன்னு தெரியல. கீழே உக்ரைன் என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு 2 இடத்துல லைட்டாக தாக்குதல் நிகழ்த்தி இருக்காங்க. நேற்று மட்டும் ஏதோ ரெஸ்ட் விட்டுருக்காங்க போல். மறுபடியும் எப்போ ஆரம்பிக்கிறாங்க மட்டும் உங்களுக்கு ஒரு கேள்வி இருக்குல்ல. ஏன்னா கொஞ்சம் 2-3 நாளாக ரொம்ப ஹை பீக்கில் போயிட்டு இருந்தது, திடீர்னு அந்த இடத்துல ஒரு ரெஸ்ட்டு. இன்னொரு ஒரு கேள்விக்கும் விடை கிடைச்சிருச்சு. என்ன, இப்போ G7 நாடுகள்லாம் ஒன்றாக கூடி இதுக்கப்புறம் ரஷ்யாவுடைய ஆயிலை நம்ம $45 தான் ஒரு பேரலோட குரூடாயிலோட விலை $45க்கு மிச்சம் வாங்கக்கூடாது. அது பெரும்பாலான G7 நாடுகள் ஒத்துக்கிட்டாங்களாம், மேக்சிமம் ஒத்துக்கிட்டாங்களாம். சக்ஸஸ் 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 போடுங்களே வெடியை கொண்டாடுங்களேன்னு சொன்னாங்கல்ல. இன்னைக்கு ஈரான் மீது தாக்கல் நடத்தப்பட்ட இதில் இந்த ஒரு சார்ட்டை பாருங்க. கிட்டத்தட்ட 70 ரூபா இருந்தது. மதியத்துக்குள்ளார ஆல்மோஸ்ட் $75 வந்துடுச்சு. இன்னும் பீக்கில் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்போ இவ்வளோ பீக்கில் போகும்போது அங்கே போயிட்டு ரஷ்யா கிட்ட நீ $45 கொடுங்கன்னா அதை கட்டாயப்படுத்தினா எப்படின்னு எனக்கு தெரியல. இதில் எந்த வகையில் வெற்றி பெறுவாங்கன்னு தெரியல. இன்னொரு விஷயம் என்னென்னா, இது குரூடாயில் விலையேற விலையேற ரஷ்யாவுடைய பொருளாதாரத்திற்கு ஆணித்தளமாக அடித்தளமாக மிகப்பெரிய அளவுக்கு அச்சாரமாக இருக்க போகிறது என்ற அடிஷனல் தகவல். எல்லாம் கரெக்டு தான். இஸ்ரேலில் கூட அந்த பதற்றம் இருந்தது. ஏன்னா வாருக்கான டிக்ளரேஷன் நம்ம அனௌன்ஸ் பண்ணும்போது இங்கே பாருங்கள், அங்கே இருக்கக்கூடிய மேஜர் ஆஃப் the ஷாப்லாம் போயிட்டு மக்கள் கிடைக்கிறதெல்லாம் எடுத்துகிட்டு இருக்காங்க. ரொம்ப க்ரௌடுன்னா க்ரௌடு இல்லை, ஆனால் இப்போ அங்கே பெரும்பாலும் பங்கர்ஸில் இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை, கொஞ்சம் பதற்றமான ஒரு சூழ்நிலை இல்லையா? மோஸ்ட்லி எல்லா பிளேஸையும் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அதனால் அந்த பொருள்லாம் போயிட்டு வாங்க ஆரம்பிச்சிருக்காங்க. எல்லாம் கரெக்டு தான், பொருள் வாங்குறீங்க, க்ரூட் ஆயில் விலை ஏறுது, தங்கம் உங்களுக்கு என்ன பண்ணுச்சு? இல்லை, ஏதாவது ஒரு யுத்தம்னா போதும், நேராக கிடுகிடுன்னு போயிட்டு தங்கம் முதலீடு பண்ண ஆரம்பிச்சிடுறீங்க. இன்னைக்கு ஒரே நாளைக்கு இவ்வளோ விலையேற்றம்னா எப்படி? கிட்டத்தட்ட ஒரு பவுனுக்கு 1700 ரூபா பக்கம் சொல்கிறாங்க. அதை ஏன் அதை இந்த அளவுக்கு வாங்குறாங்கன்றதான் இன்னொரு கேள்வியாகவும் இருக்குது. அதுக்கான விடைகள் நம்ம நிறைய பார்த்துருக்கோம். இப்போ நேராக நம்ம சம்பவ இடத்துக்கு போயிடலாம். ஏன்னா நீங்கள் ரொம்ப ஆவலாக இருக்கீங்க அங்கே நடந்த நிகழ்வுகள் என்னன்றதுனால. ஒட்டுமொத்தமாக வான்பரப்பை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. யார்? ஈரான் வந்து எந்த விமானத்தையும் பறக்க விடாதீங்க, எல்லாத்தையும் நிறுத்துங்கன்ட்டாங்க. அந்த பக்கம் இஸ்ரேலுமே வந்து ஆல்மோஸ்ட் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. யுத்தத்துக்கான அறைகோவல் அப்படின்னும் போது எந்த நேரத்துலையும் தாக்கல் தொடங்குவாங்க. இப்போ நான் உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு 100 ட்ரோன் பக்கம் அனுப்பியிருந்தாங்க ஈரான் தரப்புல இருந்து. அதை அப்படியே அனுப்பின அப்படியே மேலே பறந்துட்டே இருக்கட்டும், ஏன்னா இடையில வந்து சொல்கிறேன். இப்போது நிலைமைக்கு இஸ்ரேலில் தாக்க போயிட்டு இருக்கு அப்படின்னு நினச்சிக்கோங்க. இந்த ஒரு சம்பவத்தில் இந்த ரணகலத்துலேயும் ஒரு கிலுகிலுப்புன்ற மாதிரி உக்ரைனோட பத்திரிகை என்ன சொல்கிறாங்கன்னா, 1000 கிலோமீட்டர் தள்ளி கூட ரஷ்யா இவங்களுடைய மிசைல்ஸ், இஸ்ரேலினுடைய மிசைல்ஸ் அங்கே இருக்கக்கூடிய முக்கியமான தலைவரோட பாத்ரூம்ல இருந்து எல்லாத்தையும் தட்டி தூக்கி இருக்கிறாங்க. முக்கியமான தலைவர் எல்லாமே இறந்து போயிருக்காங்க. ஆனால் இங்கே பாருங்கள், ஒரு 100 இல்லை 200 100 கிலோமீட்டர் கூட ஒரு ட்ரோன் அனுப்ப முடியல, வேற எங்கேயோ போய் விழுது. இவங்கெல்லாம் என்ன, ரஷ்யாலாம் என்ன தாக்கல் நடத்துகிறாங்க, அங்கே கற்றுக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பாரு, இவங்களுக்கு இந்த உக்ரைனுடைய பத்திரிகைகள் இந்த ரணகலத்திலே ஒரு கிளுகிளுப்புன்ற மாதிரி அந்த அக்யூரேட் அந்த அளவுக்கு இல்லையா, போயிட்டு இஸ்ரேல்கிட்ட கற்றுக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, ரைட்டு தான் நினச்சிக்கிட்டேன். இந்த ஐஏஇஏ இருக்காங்க இல்லையா, ஐஏஇஏ வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இஸ்ரேல் நடத்திய தாக்குதலுக்கு இன்னும் ஒரு பூஸ்ட் கொடுக்குறாங்க. எல்லா பகுதியும் பார்த்தோம், ஒரு 3-4 அணு கதிர்வீச்செல்லாம் எங்கேயுமே மேக்சிமம் இல்லை. கொஞ்சம் நெப்டான்ஸ்ன்ற பகுதியிலும் மற்ற பகுதியிலும் மேக்சிமம் இல்லை. அதுவும் அந்த பசிரியர் நியூக்ளியர் பவர் பிளான்ட் மீது எந்த டார்கெட்டுமே இல்லை, ரொம்ப கிளியராக இருக்குது. அப்போ அந்த டார்கெட் இல்லைன்றாங்க. அது இல்லாமல் நாங்கள் நிறைய ஈரான் அஃபீஷியல்ஸுக்கெல்லாம் கம்யூனிகேட்டடாக தான் இருக்கோம். மற்ற ஒரு 3 இஸ்ஃபஹான், ஃபார்டோ, பசீரியர், இது 3 அணு உலைகள் மீதும் அணு நிலைகள் மீதும் தாக்குதல் இல்லைன்றாங்க. இதை நம்ம எப்படி புரிஞ்சிக்கலாம்? அதாவது ஏன் இஸ்ரேல் மிஸ் பண்ணிட்டீங்கன்னு சொல்ல வராங்களா, இல்லை எப்படி அந்த தாக்குதலை மிஸ் ஆச்சுன்னு சொல்ல வராங்களா, இல்லை அவங்க தாக்குதலை தப்பிச்சிட்டாங்கன்னு சொல்ல வராங்களா? ஐஏஏனுடைய இந்த அறிக்கை ஈரான் இந்த ஆங்கிள் தான் பார்க்கும். ஓஹோ, போட்டு கொடுக்குறியா, இஸ்ரேல் நீங்கள் அடித்த அடியில் ஒரு 3 மட்டும் எந்த சேதாரமும் இல்லாமல் இருக்குது, அதை கொஞ்சம் சீக்கிரமாக அடிங்கன்னு சொல்ல வர மாதிரி தான் எனக்குள்ள தோணுது. அது ஈரானும் அப்படி தான் நினைக்கும். இது ஐஏஏனுடைய சேஃப்டி அறிக்கையெல்லாம் கிடையாது, ஐஏஏனுடைய ஒரு எச்சரிக்கை. நீங்கள் அடித்த அடியில் அந்த 3 மட்டும் தான் பெண்டிங் இருக்குது, கொஞ்சம் சீக்கிரம் பார்த்து முடிச்சு வைங்கப்பா. அது இல்லாமல் நீங்கள் அடித்ததில் எங்கேயுமே ரேடியேஷன் வெளியே வரல, அந்த மேலே இருக்கக்கூடிய பெரும்பாலான பகுதிகளில் எதுவும் ரேடியேஷன் வரலன்ற இன்னொரு குழுவுமே கொடுக்குறாங்க. அப்போ ஈரான் சந்தேகப்பட்டது இந்த இடத்துல உறுதிப்படுத்திக்கலாம். பெரும்பாலும் இங்கே இருக்கக்கூடிய சம்பவத்தை எல்லாத்தையும் அவங்க உளவு தகவலாக கொடுக்குறாங்க அப்படின்றத உறுதிப்படுத்திக்கலாம் நம்ம. சரி, இப்போ நான் மிக பெரிய சம்பவம் இந்த வீடியோ பதிவை பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ பதிவை பார்த்த நிறைய ஈரானுடைய மக்களுக்கு நாடி நரம்பு எல்லாம் அப்படி முறுக்கேறி போய் நிற்கிறாங்க எல்லாமே. எங்கே தெரியுமா? ஜெம்காரானுடைய மாஸ்க்கு. ஜெம்காரானுடைய மாஸ்கில் அவ்வளோதான். எலே ஏத்துங்களே கொடியே, சிவப்பு கொடி ஏத்திட்டாவே நம்ம ரெவன்ஸுக்கு தயார். இனி இஸ்ரேல்ன்ற ஒரு நாடு இருக்கா இல்லையானே சந்தேகம்தான், முடிச்சிடலாம் கதையை அப்படின்ற மாதிரி வந்து அந்த சிவப்பு கொடி ஏற்றி இருக்காங்க. இதற்கு முன்பு ஒரு தடவை வந்து சிவப்பு கொடி ஏற்றுனாங்க ஒரு வருஷத்துக்கு முன்னாடி. அப்படிதான் எல்லா நாடுகளும் அதே போருக்கான அரை கோவில் நினைச்சாங்க. ஆனால் அப்போ யாரோ அதில் வேலை செஞ்ச ஆளுங்க என்ன பண்ணிட்டாங்க, தெரியாமல் வேற கொடியை மாற்றி ஏற்றிட்டாங்கன்னு சொல்லிட்டு கூப்பிட்டு தலைமாலத்தை ஹே மாற்று கொடியை மாற்றுன்னு சொல்லி மாற்றி வச்சுட்டாங்க. ஆனால் இந்த தடவை என்னாச்சுன்னா நிஜமாவே பயங்கரமான வெறியாகிறாங்க. ஈரான் வந்து சாதாரணமாலாம் இல்லை. உங்களுக்கு வருகின்ற நாட்களில் தெரியும், இஸ்ரேல் நீ நிம்மதியாக உறங்கவே மாட்டார்கள். இனி இஸ்ரேலை என்ன பண்ண போறன்ற மாதிரியான அறிவிப்புகள் அடுத்தடுத்து வந்து பறந்து கொண்டிருக்கிறது ஈரான்லேருந்து. ஏன்னா முக்கியமான தலைவர் எல்லாத்தையும் வந்து அடுத்தடுத்து டார்கெட் வச்சோடனே ஈரானுக்கு சும்மா இருப்பாங்களா, ரொம்ப டென்ஷனாக இருப்பாங்க. அதனால சிவப்பு கொடி ஏற்றி நாடி நரம்பெல்லாம் முறுக்கேறி போய் இருக்கிறாங்க இப்போ ஈரான் தரப்புல. அதனால குறுக்க அந்த கௌசிக்கு வந்தான்ற மாதிரி வந்து நீங்கள் எவ்வளோ நாளும் முறுக்கேற்றிக்கோங்க, ஆனால் நான் குறுக்கா வருவேன்ற மாதிரி ஜோர்டன் சொல்லிட்டாங்க. என்னன்னா அந்த 100 ட்ரோன் பறந்துட்டே இருந்தது இல்லையா, நான் ஃபர்ஸ்ட் சொன்னேன்ல, அந்த 100 ட்ரோன் பறந்துட்டே இருக்கும்போது எல்லாமே ஜோர்டனுடைய ஏர்பேஸை கிராஸ் பண்ணி தான் இஸ்ரேலுக்கு வரும். நீங்கள் இந்த வரைபடத்தை பார்த்துக்கிறீங்க இல்லையா, அதாவது ஈரான் மீது தாக்கல் நடத்துறதா இருந்தாலும் இல்லை ஈரான் இஸ்ரேல் மீது தாக்கல் நடத்துறதா இருந்தாலும் ஜோர்டனுடைய வான்பரப்பை பயன்படுத்தணும். இப்போ ஜோர்டன் என்ன பண்ணிட்டாங்க, வான்பரப்பை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. வான்பரப்பை க்ளோஸ் பண்ணிட்டு அவர் என்ன சொல்லிட்டாரு, ஜோர்டனுடைய கிங் வந்து அப்துல்லா அவர்கள், இங்கே பாருப்பா, சும்மா சும்மா இப்பெல்லாம் சண்டை போடாதீங்க, நான் இது மாதிரி தேவையில்லாமல் இது மாதிரி வந்தால் நான் சுட்டு வீழ்த்திடுவேன்னு சொல்லிட்டு வரக்கூடிய ட்ரோனு இஸ்ரேல் போகிறதுக்கு முன்னாடி அவங்களே கால்வாசி அரைவாசி சுட்டு வீழ்த்துறாங்க. அங்கே அமெரிக்காவோட நிலைகள் அதையும் மீறி உள்ள வர்றது தான். அதுவும் வான்பரப்பில் என்ன பண்ணுறாங்கன்னா யூகேனுடைய போர் விமானங்கள் இருக்கான், அமெரிக்காவுடைய போர் விமானங்கள் இருக்கான், இஸ்ரேலினுடைய போர் விமானங்கள் இருக்கான். இது எல்லாமே அவங்க நிலைகளை கூட அடைய விடாமல் தாக்கல் நடத்தியிருக்காங்கன்றாங்க. இருந்தாலும் ஈரானுடைய சாகித் ட்ரோன் ஸ்பெஷல் என்ன அப்படின்னா 2021 லான்ச் பண்ணியிருக்காங்க. 36 கிலோ வெடிமருந்துங்களை சுமந்து செல்லும், 2500 கிலோமீட்டர் வரைக்கும் போகும், 185 கிலோமீட்டர் பர் ஹவர், வெயிட் வந்து 200 கிலோங்க. என்னோட லென்த் 3.5, விங் ஸ்பேன் வந்து 2.5 மீட்டர். இதுதான் இப்போதைக்கு அமைச்சிருக்காங்க. இன்னும் பெருசாலாம் அனுப்பல.
இஸ்ரேல் வந்து ஒரு பெரிய ஒரு வீடியோ பதிவே கூட வெளியிட்டிருந்தாங்க. இந்த வீடியோ பதிவில் நிறைய விளக்கங்கள் வந்து கிடைத்திருக்கிறது, உங்களோட சந்தேகங்களுக்கும் விடை கிடைத்திருக்கிறது. இஸ்ரேல் 200 போர் விமானங்களை பயன்படுத்தியிருப்பதாக சொல்கிறாங்க. அப்படின்னா புரியுது, இந்த the rising லயன்ற ஆப்ரேஷன் வந்து மிகப்பெரிய அளவுக்கு திட்டமிட்டிருக்காங்க. F-35 ஐயும் F-16 ஐயும் F-15 ஐயும் பயன்படுத்தியிருக்காங்க. இன்னும் உங்களுக்கு கிளியராக சொன்னால் நான் அடுத்த நெக்ஸ்ட் வீடியோ படி இரவு பதிவில் உங்களுக்கு ரொம்ப தெளிவாக சொல்கிறேன் நான். அடுத்தடுத்த கொஞ்சம் புகைப்படங்கள்லாம் இருக்குது. இப்போ நான் அதை விட நிறைய பேச வேண்டியது இருக்கிறது, அதனால் நான் இந்த டீட்டெயில் கவர் பண்ணுறேன் நான். இந்த விமானங்கள் மூலயமா தாக்குதலை இலக்குகள் வைக்கிறாங்க. சரி, இந்த வீடியோ பதிவு உங்களுக்காக வெளியேற்றிருக்காங்க இஸ்ரேல் தரப்புலேருந்து. அவங்களுடைய வான் பரப்புகள், அதாவது வான் தடுப்பு சாதனங்கள் இருக்கு இல்லையா, வான் தடுப்பு சாதனங்கள் எல்லாமே என்ன ஆச்சு, சர்ஃபேஸ் டு ஏர் மிசைல் லான்ச்சர்ஸாக இருக்கட்டும், இல்லை சர்ஃபேஸ் டு சர்ஃபேஸ் மிசைல்ஸாக இருக்கட்டும், எல்லாமே பயங்கரமாக செயல்பட்டதே. ஒன்று கூட ஒரு சின்ன பிசறு கூட தட்டலையே, அந்த பக்கம் இழப்புகளே ஏற்படலையே. அப்படின்னா ஃபர்ஸ்ட் இவங்க என்ன பண்ணிட்டாங்க, அங்கே இருக்கக்கூடிய அந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் இருக்கக்கூடிய முக்கிய பகுதிகளுக்கு டார்கெட் வைக்கிறாங்க. மொத்தம் 3 வேவில் ஃபர்ஸ்ட் வேவ் என்ன பண்ணிட்டாங்க, அவங்களுடைய வான் தடுப்பு சாதனங்கள் இருக்கின்ற பகுதியில் தாக்கல் நடத்திட்டாங்க. இப்போ உங்களுக்கு இன்னொரு சந்தேகம் வரணும், வரலன்னா கூட உங்கள் மூளைக்குள்ளே வர வச்சு அதுக்கான பதில் அளிக்கிறது என்னுடைய வேலை. அப்போ வான் தடுப்பு சாதனங்கள் இருக்கின்ற பகுதிகளை எப்படி துல்லியமாக கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா, ஏற்கனவே 3 வாரத்திற்கு முன்பே, அதுக்கு முன்னாடியே Mossad வந்து ஊடுருவிட்டாங்க. Mossad ஊடுருவி, இதில் பாருங்க உங்களுக்கு 2 விஷயம். இன்னைக்கு அவங்க பத்திரிகைகள் நிறைய வெளியிட்டு இருந்தாங்க. நிறைய Mossad ஊடுருவி கரெக்டாக அந்த ஆப்ரேஷன் நிகழும் போது அவங்களுடைய மிசைல்ஸான குடோன்லாம் இருக்குல்ல, அந்த குடோனை கைப்பற்றி அங்கிருந்து அதன் மூலியமாகவும் தாக்குதல் நிகழ்த்தி இருக்காங்க. அதாவது அந்த தாக்குதலை நடத்த முடியாம ஃபெயிலியர் பண்ண வச்சு அதை இலக்க வைத்திருக்காங்க, தாக்குதலை நிகழ்த்தி இருக்காங்க அப்படின்றத சொல்றாங்க. பட் இதுல எனக்கு கொஞ்சம் முரண்பாடு இருக்கு. அவ்வளவு சீக்கிரம் அந்த ஆயுதங்களை பயன்படுத்தி தாக்கல் நிகழ்த்தி இருக்க முடியாது. ஆனா அங்க இருக்கக்கூடிய நிலைகள் மீது இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கலாம், அந்த குடோன்களை பயன்படுத்த முடியாத அளவுக்கு ஏதாவது ஒன்று செஞ்சிருக்கலாம். ஆனா இந்த 2 சம்பவம் தான் ஈரானை வந்து நிலை குலைய வைத்திருக்கிறது. ஈரான் கொஞ்சம் உஷாரா இருக்கணும். நம்ம வந்து ஒரு நாளைக்கு முன்பு ஒரு பதிவு ஒன்று போட்டோம். 2 முக்கியமான துறைமுகங்கள் திடீர்னு பற்றி எரியுது. அது இல்லாமல் நேற்று பதிவில் கூட ஒரு இன்னொரு துறைமுகம் வந்து திடீர்னு பற்றி எரிஞ்சிட்டு இருக்கு. தலைப்புல கூட நான் போட்டிருந்தேன், மொசாத்னுடைய சம்பவமா இருக்குமா? நார்மலாகவே இந்த மாதிரியான சம்பவம்லாம் வந்து Mossad ஊடுருவலுக்கான அறிகுறி. இது எல்லாமே வந்து முன்னாடியே அவங்க கெஸ் பண்ணியிருக்கணும் ஒன்று. இரண்டாவது என்ன சொல்ல வராங்கன்னா, IRGCயில் இருக்கக்கூடிய ஓட்டைகளை பயன்படுத்தி அவங்க பாருங்க, ஒரு நினைச்சு பாருங்களேன், ஈரான் வந்து பெரிய ஒரு இராணுவத்துலையும் சரி இது எல்லாத்துலேயும் இஸ்ரேலோட கம்பேர் பண்ணும்போது எல்லாத்துலேயுமே அவங்க அதிகமாக தான் இருக்காங்க. இந்த சார்ட்டை பாருங்களேன். இந்த சார்ட்டில் இது 2024 அல்ஜசீரா வெளியிட்டது.
இவங்க பர்சனல் வீரர் இஸ்ரேல் தரப்புல 1,69,500னா அவங்க 6,10,000ங்கிறாங்க. ரிசர்வ் இந்த பக்கம் 4,60,000னா 3,50,000. டிஃபென்ஸ் பட்ஜெட் இவங்க 27.5 பில்லியன் இஸ்ரேல்னா அவங்க 10.3 பில்லியன். போர் விமானங்கள் இந்த பக்கம் 342னா அவங்க 312. Air defence system artillery shells வந்து இஸ்ரேலுக்கிட்ட 530னா அவங்க 6,798 வச்சிருக்கிறாங்க. ஹெலிகாப்டர் 43னா அவங்க 57. சப்மரீன் இஸ்ரேலுக்கிட்ட 5னா 117 வச்சிருக்காங்க. அப்படின்னும் போது எல்லாமே கொஞ்சம் மற்ற நாடுகள் மாதிரி கெஸ் பண்ண முடியாது. ஈரான் வந்து வலிமையான நாடு தான். ஆனால் எங்கே கோட்டை விட்டாங்க, எப்படி விட்டாங்க, ஏன் வான் தடுப்பு சாதனங்கள் இப்போ ஈரான் தரப்புல மண்டை பிச்சுட்டு உட்காந்துருக்காங்க IRGC மீதி முக்கிய கமாண்டர். ஏன்னா தெஹ்ரானில் இருக்கக்கூடிய அவங்க தலைமையகம் ஒரு சின்ன எதிர்ப்பு கூட இல்லை, அப்படியே சரண்டர் ஆயிருக்கு. அடிச்ச தாக்குதலில் மிஸ் ஆகாம வான் தடுப்பு சாதனங்கள் ஒன்று கூட செயல்படுத்தாம கம்ப்ளீட்டா ஃபெயிலியர் ஆயிருக்கு. அத்தனையும் அடிச்சுட்டாங்க கம்ப்ளீட்டா. இவங்க 300 ப்ளஸ் டார்கெட் நினைச்சு பாருங்களேன். உங்களுக்கு எல்லா லொகேஷனோட உங்களுக்கு அடுத்த பதிவு நான் சொல்றேன். நான் 300 ப்ளஸ் லொகேஷனோட கம்ப்ளீட்டா கொஞ்சம் கூட அந்த மிஸ் ஆகலைன்றாங்க. வான் தடுப்பு சாதனம் அத்தனையும் ஃபெயிலருன்ட்டாங்க. இது ஈரான் இதுக்கப்புறம் பாடத்தை லேர்ன் பண்ணி பதில் தாக்குதல் அந்த அடித்த ஏத்தன சிவப்பு கொடிக்கு பதிலடி எப்போ கொடுக்க போறாங்கன்றதான் இந்த இரவே நடப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குன்ற மாதிரி சொல்றாங்க. இருந்தாலும் இந்த வான் தடுப்பு சாதனங்களை சரி பண்ணி அவங்க வந்து உக்காந்தாங்கன்னா அவங்களுக்கு சிறப்பு. இல்லைன்னா மறுபடியும் அடுத்த ஸ்ட்ரைக் வந்து இஸ்ரேல் இறங்குச்சு அப்படின்னா ரொம்ப மோசமாக இருக்கும். ஏன்னா இஸ்ரேல் என்ன சொல்லிட்டாங்கன்னா it's not a operation, it's a war அப்படின்னு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இப்போ இன்னைக்கு காலையிலேருந்து மற்றும் அடுத்த தகவலாக என்ன வருது அப்படின்னா, சயின்டிஸ்டாக இருக்கட்டும், இல்லை என்ஜினியர்ஸாக இருக்கட்டும், IRGCயில் இருக்கக்கூடிய அடுத்தடுத்த தலைவர்களாக இருக்கட்டும், லிஸ்ட்டு நின்றுட்டே போகுது, நீண்டுட்டே போகுது அடுத்தடுத்த தலைவர்கள். அதனால அயதுல்லா காமேனி அவர்களே வந்து ஜஸ்ட் மிஸ்ல தான் எஸ்கேப் ஆயிட்டாரு. அவர் உயிரோடு இருக்கிறாரா இல்லையான்ற ஒரு சந்தேகம் வந்துருச்சு கடைசியில். இல்லப்பா இல்லப்பா நான் உயிரோடு தான் இருக்கேன், கண்கள் சிவந்து போயிருக்கும் போதே தெரியல, பதிலடி கொடுத்தே ஆகணும், தரமா முடிச்சிடலான்ற அளவுக்கு அவர் ரொம்ப வெறியா இருக்கிறாரு. அதனால அடுத்த கட்ட தலைவர் இப்ப நீங்க ரெண்டு பேரும் பாக்குறீங்க இல்லையா, இவங்க அயதுல்லா காமினி அவர்கள் அப்பாயிண்ட் பண்ணதான் சொல்றாங்க. அட்மையர் ஹபீபுல்லா சயாரி அவர்கள், இன்னொருத்தர் இவர் தான் acting chief of staff of armed போர்ஸுக்கும், இன்னொருத்தர் வந்து செக்ரட்டரி அதாவது முகமது பஹாரி அவர்கள் இறந்ததுக்காக இந்த அட்மிரல் ஹபீபுல்லா சயாரி அவர்களை நியமிச்சிருக்கிறாங்க. மேஜர் ஜெனரல் அகமது விஹாதி அவர்கள் அப்பாயிண்ட் பண்ணியிருக்கிறாங்க IRGCயோட கமாண்டரா ஹுசைன் சலாமி அவர்கள் இறந்ததுக்காக. இந்த இரண்டு தலைவர்களும் அவசர அவசரமா நியமிச்சு முடிச்சிடுங்க கதையை என்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரி, இவருமே புதுசாக வந்த கமாண்டர் இல்லையா, அதனால என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இனி எங்களுடைய ரிவெஞ்ச் ஆரம்பம், முடிக்க போறோம், இஸ்ரேல் வந்து ஏன் இந்த தாக்கல் நடத்தணுன்ற மாதிரி முடைக்க போறோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எல்லா வசனமும் கரெக்டாக தாங்க ஐயா. நேற்று இரவு படுக்க போறதுக்கு முன்பு இந்த பதிவு பார்த்துக்கோங்க நீங்களே. மேஜர் ஜெனரல் ஹுசைன் சலாமி அவர்களுடைய சீஃப் என்ன சொல்லியிருக்கிறார் பாருங்கன்னா, அவருடைய நெக்ஸ்ட் கான்ஃபரன்டேஷன் வித் இஸ்ரேல், அவ்வளோதான், இஸ்ரேலை வந்து க்ரஷ் பண்ணி அப்படியே புழிஞ்சி ஒண்ணுமே இல்லாம தூள் தூளாக்கிட்டு மண்ணோடு மண்ணாக்குறது தான் எங்களோட வேலைன்னு 17 மணி நேரத்துக்கு முன்னாடி போட்ட பதிவு.
எப்போ நேற்று இரவு சொல்லிட்டு படுக்க போன ஆள் காலை அதே சேனல் என்ன செய்தி வருது, ஐஆர்ஜிசியோட commander major general Hossein Salami assassinated, அவ்வளோதான் முடிஞ்சிச்சுன்றாங்க. அதனால கொஞ்சம் வசனத்தை விட்டுட்டு செயலில் ஏதாவது சக்ஸஸ் பண்ண முடியுதான்னு கொஞ்சம் ட்ரை பண்ணுங்க. ஏன்னா இன்ன வரைக்கும் என்ன சக்ஸஸ் ரேஷியோ வந்து கம்மி. ஆனால் ஆப்ரேஷன் ட்ரூ ப்ராமிஸ் 2 வந்து சக்ஸஸ் ஆனால் சக்ஸஸ் பண்ணி காட்டியிருக்காங்க. பட் அதே அளவுக்கான தாக்குதல் இந்த அளவுக்கு எடுக்க முடியுமா இந்த தடவைனா, அதை விட இஸ்ரேல் அதிகமான வான் தடுப்பு சாதனங்களை நிறுத்தி வச்சிருக்காங்க. ஆப்ரேஷன் ட்ரூ ப்ராமிஸ் 2 இருக்கும்போது இவங்க ஐரன் டோம் மட்டும்தான் வந்து பயன்படுத்தியிருந்தாங்க, அதுக்கு மேலே இல்லை. அதுக்கப்புறம் இடையில ட்ரூ ப்ராமிஸ் 3 வருது, கொஞ்சம் ஒரு பதற்றமான சூழ்நிலை இருக்கும்போது அமெரிக்கா என்ன பண்ணாங்க, ஒட்டுமொத்தமாக ஒரு 12 THAAD தாடு இருக்குல்ல, THAன்னு அது வான் தடுப்பு சாதனம் மூலியமா கொண்டு வந்து இறக்கியிருக்கிறாங்க. இதெல்லாம் இருந்து தான் அங்கே எமினி யவுதிகள் நடத்தின ஒரு தாக்குதல் பென்குரியன் விமான நிலையத்தில் விழுந்தது. அதுவே இஸ்ரேல் மண்டையை குடைச்சிட்டு இருந்தாங்க, எப்படி விழுந்தது எல்லாம் நாங்கள் அதனுடைய சக்ஸஸ் எல்லாம் நாங்கள் பார்க்குறோம், அதை கொஞ்சம் ரீமாடிஃபை பண்ண வேண்டியது இருக்குன்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஆல்டர் பண்ணாங்க. மேபி அதனால கூட இந்த தாக்குதலை தள்ளி போட்டிருப்பாங்கன்னு எனக்கு தோணுச்சு. ஏன்னா ஏன் வான் தடுப்பு சாதனங்கள் ஃபெயிலியர் ஆகுது, அதை எப்படி ரெக்டிஃபை பண்ணணும், வேற என்ன அடுத்து ஆல்டர் பண்ணணுமா, அது கொஞ்சம் டைம் எடுத்துக்கிட்டாங்க. அந்த தாக்கல் நடந்து கரெக்டாக ஒரு மாதம் இந்த தாக்குதலை வந்து எக்ஸிக்யூட் பண்ணியிருக்காங்கன்னு தோணுது. இஸ்ரேல் அதற்காக ரொம்ப அப்படியே தைரியமாக உட்காந்துருக்காங்களான்னா ஃபுல்லாக அவங்க அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டு இங்கே ஈரான் எப்படியோ அதே மாதிரி தான் பெரும்பாலான மக்கள் வெளியே வர வேண்டாம்ன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த வெஸ்ட் பேங்க் போன்ற சிட்டிஸ் உள்ள நுழையிறது எல்லாமே வந்து மக்கள் கம்ப்ளீட்டாக பிளாக் பண்ணி வைத்திருக்காங்க. எல்லா இடத்துலையும் அவசர நிலை தான். சீனா ஓடி வராங்க. சீனா ஓடி வந்து ஏன்பா இப்படி பண்ணுறீங்க, ஏன் இப்படி ரொம்ப ஒரு கஷ்டமான காலத்தை கொண்டு போயிட்டீங்க இஸ்ரேலுக்கான அந்த கண்டனத்தை தெரிவிச்சிருக்கிறாங்க. ரொம்ப ஸ்ட்ராங்கான கண்டனத்தை இஸ்ரேலுக்கு தெரிவிக்க முடியாது சீனா. ஏன்னா இஸ்ரேலில் இருக்கக்கூடிய ஒரு சில போர்ட்டெல்லாம் சீனாவுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. அதனால சும்மா வலிச்சும் வலிக்காத மாதிரி தான கண்டனங்களை தெரிவிக்க முடியும். அது மாதிரி கண்டனங்களை தெரிவிச்சுட்டு கொஞ்சம் பேசி முடிச்சுக்கலாம் வாங்கன்றாங்க. இன்னைக்கு ஈரான் சொல்லிட்டாங்க, வர ஞாயிற்றுக்கிழமை ஓமனில் பேச்சுவார்த்தையாவது ஒன்றாவது, இனிமேல் நாங்கள் செயலில் காட்டிக்கிறோம், அடிக்கிற அடியில் அவங்கள வழி கொண்டு வரோன்ற மாதிரி ஈரான் தரப்பில் சொல்லிட்டாங்க. அதனால் இனி பேச்சுவார்த்தை ஆல்மோஸ்ட் இல்லை. இந்த யுத்தம் வந்து வெற்றியா தோல்வியால் தான் முடியும் மேக்சிமம். இது அந்த அளவுக்கான ஒரு ப்ரிப்பரேஷன். எல்லாத்துக்கும் ஒரு கவலை இருக்குங்க. ஆனால் பிரான்ஸ் அதிபர் மேக்ரன் அவர்களுக்கு ஒரு கவலை, நான் வந்து கோபத்தில் அப்படி இப்படின்னு நான் இஸ்ரேலை திட்டுவேன், சும்மா பொல்லாத்தடை போடுறேன்னு மிரட்டுவேன், அதற்காக இந்த தாக்குதல் என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லக்கூடாதா? இல்லை என்கிட்ட சொல்லாமல் நீங்கள் எப்படி நீங்கள் தாக்கல் நடத்தலாம்? இதே ஒரு பப்பி சேமாக நினைக்கிறாராம். எப்படி நீங்கள் சொல்லாமல் தாக்கல் நடத்தலாம், எனக்கு எதுவுமே தெரியாது. காலையில் நான் நியூஸ் பேப்பர் எடுத்து பார்த்தோம், அதுவும் அவங்க ஒய்ஃப் வந்து பிரிஜெட்டி அவங்க பாட்டி வந்து எழுப்பியிருக்கிறாங்க, பேராண்டி எழு, என்ன பேராண்ட வீட்டுக்காரர் எழுந்துனீங்க அப்படின்னு எழுப்பியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் அவர் டிவியில் போய் பார்த்துருக்காரு போல். அந்த நியூஸை பார்த்து அவரே கொஞ்சம் ஷாக் ஆகிட்டாராம். அமெரிக்கா முழுமையாக, குறிப்பாக ஸ்பீக்கர் மைக் ஜான்சன் அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, இஸ்ரேல் is right, Israel has a right to defend itself. அதனால் முழுமையாக நாங்கள் வேறு இஸ்ரேல் வேறெல்லாம் கிடையாது, இனி நாங்கள் தான் முடிக்க போகிறோன்ற மாதிரி அவர் தரப்பில் சொல்லியிருக்கிறார். இப்போ நம்ம உக்ரைனோட செய்திகள் ஒன்று ரெண்டு சொல்லி முடிச்சிடலாம் நம்ம சம்பவத்தை. ஜெர்மனி இருக்காங்க இல்லையா, ஜெர்மனியினுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் போரிஸ் பிஸ்டோரியஸ் இப்போ கியூவுக்கு போயிருக்கிறார். கியூவுக்கு போயிட்டு ஒரு 2.2 பில்லியன் அளவுக்கான எய்டு வந்து கொடுக்குறாங்க. அந்த எய்டு கொடுக்கும்போது செய்தியாளர்கள் கேட்குறாங்க, சார் நீங்கள் உக்ரைனுக்கு நிறைய ஷெல்லிங்லாம் கொடுக்குறீங்க, எல்லாம் கரெக்டு தான், பட் டவுரஸ் மிசைல்ஸ் வந்து எப்போ கொடுப்பீங்க? 2 வாரத்துக்கு முன்பு வந்து நீங்கள் கன்சிடர் பண்ணுற மாதிரி சொன்னீங்க, கொடுக்குறேன்னு சொன்னீங்களேன்னும் போது குட் கொஷின் கரெக்டு தான், பட் அதுக்கான ஆன்சர் வந்து என்னால் சொல்ல முடியாத சூழ்நிலை இருக்குது, நோ அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அதனால் டவுரஸ் மிசைல்ஸ் கிடையாது, IRST defence air defence system இருக்குல்ல, அதை வந்து இன்னும் 3 வருஷம் கழித்து கொடுக்குறாங்களாம். அதாவது ஜெர்மனி என்ன பண்ணுறாங்கன்னா, உக்ரைன் அது வரைக்கும் இருக்கான்னு பார்க்குறாங்க, இருந்ததுன்னா கொடுக்குறங்க, இல்லைன்னா பேசிக்கலான்றாங்க. 3 வருஷம் கழித்து கொடுக்குறலாம் என்ன பாஸ் சொல்லுங்கள். இப்போ என்னங்க 2025ங்க, 26 27, இப்போ 2028 எண்டில் போய் கொடுக்குறன்றதுக்கு அது நீங்கள் எப்போ ஏதாவது முடியுமான்னு சொல்லுங்கள். அது நீங்கள் யார் தலைவராக இருப்பாங்க அதெல்லாம் நான் கூட தான் சொல்லுவேன். நடக்கிற காரியத்தை பாருங்கன்னா எப்பயோ ஃப்யூச்சருக்கு போயிட்டு அங்கே பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கிறாங்க. இருந்தாலும் உக்ரைன் வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, யார் என்ன சொன்னாலும் நான் G7ல் அதிபர்கிட்ட பேசுகிறேன், யார் அமெரிக்க அதிபர் நாட்டாமக்கிட்ட பேசி எப்படியாவது தடைகள் அதிகமாக விதிக்க போகிறேன், ஏன்னா அவங்க செனட்டர்களே நிறைய சொல்லிட்டாங்க, ஆயுதங்களை பெரிய அளவுக்கு கொடுங்கன்ற மாதிரி வந்து சொல்லியிருப்பதா சொல்கிறாங்க. ஃபைனலாக இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் இரண்டு விஷயத்தை பார்த்துடலாம். ஒரு அம்மா வந்து ரொம்ப கோவமாக அந்த இதெல்லாம் தூக்கி தூக்கி ஸ்விம்மிங் பூலில் போட்டுட்ருக்காங்களே, இது வந்து உக்ரைனுடைய மீடியா என்ன மாதிரி போட்டிருந்தாங்கன்னா, நேற்று சிறை கைதிகள்லாம் ஷிஃப்ட் பண்ணிக்கிட்டாங்கல்ல, அப்படி ஷிஃப்ட் பண்ணும்போது அந்த அம்மா வந்து அவங்க வீட்டுக்காரர் இறந்துட்டாருன்னு சந்தோஷமாக இருந்ததான் போரில். திடீர்னு பார்த்தா அவங்க வீட்டுக்காரர் உயிரோட தாங்கிறாருன்னு வீட்டு பெல்ல வந்து அடிச்சிட்டாங்க. வாமா அவங்க வீட்டுக்காரர் கூப்பிட்றாருன்னு தான் என்ன அது இறக்கலையா அவருன்ற கோவத்தில் தான் இந்த அளவுக்கு போட்டிருக்காங்களா, என்ன போர் நடத்துறீங்க உக்ரைன், நீங்கள் சரியில்லைன்னு உக்ரைன் மீது இருக்கிற கோவத்தில் இப்படி தூக்கி போட்டுட்டு இருக்காங்கன்ற மாதிரி சொன்னாங்க. ஒன்று. ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.